لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله محمد رسول الله. أبدأ باسم الواحد حمدا له بالعابد، صلى على محمد والآل وسلام الله. أدعوك يا مولا لنا بأهل بدر بدرنا محمد نبينا، صل عليه يا الله.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمسلمين والمؤمنين كلهم أجمعين، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فقلت استغفروا ربكم إنه كان غفارا يرسل السماء عليكم مدرارا ويمددكم بأموال وبنين ويجعل لكم جنات ويجعل لكم أنهارا. عن ابن عباس رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: من لزم الاستغفار جعل الله له من كل ضيق مخرجا ومن كل هم فرجا ورزقه من حيث لا يحتسب. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين الشاكرين، والحمد لله رب العالمين. புகழ் அனைத்தும் வல்ல இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கு சொந்தமானது. அருமை நாயகம் முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்கள் கொண்டு வந்த மார்க்கத்தை தன்னுடைய வாழ்க்கையாக எடுத்து நடந்து ஈருலகத்திலும் வெற்றி பெற்ற உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், வலிமார்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நாதாக்கள், நல்லோர்கள், நம்மவர்கள், நம்முடைய குடும்பத்தார் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் என்றென்றும் நிலையாக நிலைத்து நிரந்தரமாக உண்டாகட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சென்ற வாரங்களில் குடும்ப வாழ்க்கையுடைய மகிழ்ச்சிக்கு எதுவெல்லாம் காரணம், நாம் இதையெல்லாம் விட்டதின் காரணமாக நம்முடைய வாழ்க்கையில் நாம் துன்பங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம் என்று பார்த்தோம். அதே தொடரிலே நம்முடைய வாழ்க்கையில் நிம்மதி இல்லாமல் போனதற்கு, சந்தோஷங்கள் இல்லாமல் போனதற்கு, துன்பமாக, துயரமாக, துக்கமாக, சிக்கல்களில் நம்முடைய வாழ்க்கையை கழிந்து கொண்டிருப்பதற்கு காரணம் நம்முடைய வாழ்க்கையில் நாம் இஸ்திக்ஃபாரை விட்டதுதான். உலகத்தில் ஏராளமான பாவங்கள் பரவிக் கொண்டிருக்கின்றது. இதை செய்யவில்லை என்பதாக சொல்லக்கூடிய அளவிற்கு எதுவும் இல்லை. அப்படியாக எல்லா விதமான பாவங்களும் செய்துவிட்டோம். அல்லாஹ் மனிதன் உலகத்தை படைத்து தன்னை வணங்குவதற்காக வேண்டி உலகத்தில் அல்லாஹ் அனுப்பினான். அதே சமயம் உலகத்துடைய தேவைகளையும் அவன் பூர்த்தி செய்து கொள்வது அவனுக்கு ஆகமாக்கப்பட்டிருக்கின்றது. அல்லாஹிற்கு மாறு செய்யக்கூடாது என்பதாக மனிதன் மனிதனாக வாழ்வது எப்படி என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல வேதங்களின் மூலமாக இந்த சமுதாயத்துக்கு, குறிப்பாக குர்ஆனின் மூலமாக, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வழிமுறை மூலமாக கற்றுத்தந்தான். ஆனால் நாம் அதையெல்லாம் விட்டுவிட்டு என்னுடைய உள்ளம் இதை விரும்புகின்றது என்பதாக ஷைத்தானுடைய தூண்டுதலுக்கு அகப்பட்டுக் கொண்டு, நஃப்சுடைய தூண்டுதலுக்கு அகப்பட்டுக் கொண்டு எல்லா விதமான பாவங்களையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். எந்த அளவுக்கு என்றால், இதை செய்யவில்லை என்றால் என்னுடைய உலகத்தில் நான் வாழ முடியாது என்ற அளவிற்கு, இந்த பாவத்தை நான் செய்தால் மட்டும்தான் நான் இந்த உலகத்தில் வாழ்வது தகுதியானவன். இன்றைய காலகட்டத்தில் இப்படி வாழ்ந்தால் உன்னால் வாழ முடியாது. நல்ல மனிதனாக, நேர்மையானவனாக, நீதமானவனாக, யாரையும் ஏமாற்றாமல் நீ வாழ நினைத்தால் இந்த உலகத்தில் நீ வாழ தகுதியற்றவன் என்பதாக சொல்லக்கூடிய அளவிற்கு நாம் எல்லா விதமான பாவங்களும் செய்து கொண்டிருக்கின்றோம். அருமையானவர்களே, சந்தர்ப்ப சூழ்நிலை, அறியாமை, நஃப்சுடைய தூண்டுதல், ஷைத்தானுடைய தூண்டுதல், உலகத்தாருக்கு பயந்து நாம் தெரியாமல் பாவம் செய்து விட்டோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதெல்லாம் நடக்கும் என்பதாக தெரிந்துதான் இஸ்திக்ஃபார், பாவம் மன்னிப்பு என்ற ஒரு அமலை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உம்மத்திற்கு அல்லாஹ் தந்திருக்கின்றான். ஏதோ தெரியாமல் அறியாமல் செய்து விட்டாய், அந்த பாவத்திற்கு நீ என்னிடத்தில் பாவ மன்னிப்பு கேட்டால் நான் அதை மன்னிப்பதற்கு தயாராக இருக்கின்றேன் என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்கின்றான். அருமையானவர்களே, ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் ஏராளமான எண்ணில் அடங்காத பாவங்கள் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். ஆனாலும் ஒருபோதும் கூட, ஒரு நாளும் கூட நாம் இஸ்திக்ஃபார் என்று சொல்லப்படுகின்ற அந்த அமலை, அந்த தௌபாக்களை செய்வதே கிடையாது. அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விற்கு மிக பிரியமான ஒரு நபி.
பாவங்கள் செய்யாத ஒரு நபி நபுவத்திற்கு முன்பு இருந்தும் கூட கெட்ட பழக்க வழக்கங்கள் இல்லாத ஒரு மனிதராக வாழ்ந்தார்கள். நபுவத்திற்கு பின்னும் அல்லாஹ்வுக்கு முழுமையாக கட்டுப்பட்டவர்களாக, சமுதாயத்தினிடத்திலே நேர்மையானவர்களாக, நீதமானவர்களாக, யாருக்கும் அநியாயம் செய்தார் செய்யாதவர்களாக வாழ்ந்திருக்கின்றார்கள். அவர்களும் கூட ஒவ்வொரு நாளும் குறைந்தபட்சமாக நூறு தடவைகள் இஸ்திக்ஃபார்கள் ஓதுவார்கள் என்பதை சஹாபாக்கள் மூலமாக, ஹதீஸ் மூலமாக பார்க்கின்றோம். எந்த ஒரு பாவம் செய்யாத ஒரு நபியும் கூட அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடினார் என்றால் நாம் என்ன சொல்ல வேண்டும்? நம்முடைய வாழ்க்கையில் முழுக்க முழுக்க சொல்ல போனால் ஒவ்வொரு மணி நேரமும் ஒவ்வொரு நிமிடமும் கூட பாவமாக கருதி கொண்டிருக்கின்றது. இன்றைய காலகட்டத்தில் வியாபாரம் செய்ய வேண்டும் என்றால் பொய் சொல்லாமல் வியாபாரம் செய்ய முடியாது. ஒரு குறையை மறைக்காமல் வியாபாரம் செய்ய முடியாது. ஏதோ ஒரு சூழ்நிலையில் ஏதோ ஒரு இடத்திலே கண்ணாலோ காதாலோ வாயாலோ எப்படியோ நாம் பாவம் செய்து விடுகின்றோம். நமக்கு தெரியும் இது பாவம் என்பதாக இருந்தாலும் கூட துணிச்சலாக செய்கின்றோம். அருமையானே, அல்லாஹ்வுடைய உள்ளத்தில் அல்லாஹ்வுடைய அச்சம் நம்முடைய உள்ளத்தில் இல்லாமல் போனதுதான். நாம் பாவம் செய்து விட்டோம், இந்த பாவத்தை மன்னிக்கிற ரப் இருக்கின்றான், அவனிடத்தில் இந்த பாவத்திற்கு உண்டான தௌபாக்களை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் கூட நமக்கு வருவது கிடையாது. இந்த தௌபாக்கள் நம்முடைய வாழ்க்கையில் இல்லாமல் போனதுதான். அல்லாஹ்வை நாம் மறந்து வாழ்வதுதான் நம்முடைய வாழ்க்கையில் பாவங்கள் இன்னும் அதிகரிக்க வாய்ப்பாக இருக்கின்றது. அது மட்டுமல்ல, நாம் நம்முடைய வாழ்க்கையில் நிம்மதிகளை இழந்து போவதற்கு, சந்தோஷங்கள் இல்லாத வாழ்க்கையை நாம் வாழ்வதற்கு, பிரச்சனைகள் கூடியிருக்கக்கூடிய வாழ்க்கையை வாழ்வதற்கு அதுவே காரணமாக இருக்கின்றது. நாம் தவறு செய்கின்றோம், நம்முடைய பிள்ளைகளை பார்க்கின்றார்கள், ஒன்றுக்கு இரண்டாக அவர்கள் செய்வார்கள். அடுத்த தலைமுறை அதை பார்க்கும், அதற்கு மேலாக அது செய்யும். உண்மையா இப்படியாக காலங்கள் போக போக மாற மாற நாம் செய்கின்ற இந்த ஒரு தவறு பல காலங்களுக்கு பின்பு பல தவறுகளாக மாறிவிடுகின்றது. நாம் அல்லாஹ்வை தௌபா செய்திருந்தால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை மன்னிப்பார். நம்முடைய பிள்ளைகளுக்கு தெரியும், நாம் தௌ பாவம் செய்து விட்டால் அல்லாஹ்விடத்தில் இப்படியாக நாம் தௌபா செய்ய வேண்டும் என்பது தெரியும். அல்லாஹ்வுக்கு அஞ்சியவர்களாக நம்ம சமுதாயம், நம்முடைய குடும்பம் மாறிவிடும். அதற்கு பின்பதாக அல்லாஹ்வை அஞ்சிவிட்டால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த குடும்பத்தில் நிம்மதி அல்லாஹ் பரவ செய்கின்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்படிப்பட்டவன் என்றால், எல்லா அமல்களுக்கும் அல்லாஹ் சந்தோஷப்படுகின்றான். ஆனால் யார் தௌபா செய்கின்றாரோ அந்த நபரை பார்த்து அல்லாஹ் இன்னும் சுப்ஹானஹு வ தஆலா இன்னும் கூடுதலாக கூடுதலாக சந்தோஷப்படுகின்றான். நம்மிடத்தில் வேலை செய்கிற நபர் தவறு செய்துவிட்டால் நாம் திட்டி விடுவோம், வேலையிலிருந்து துரத்தி விடுவோம். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய அடியார்கள் தவறு செய்து விட்டால் அந்த தவறுக்கு பின்பதாக தௌபாக்களை கேட்பதற்காக, இஸ்திக்ஃபார் கேட்பதற்காக அமர்ந்து விட்டால், இஸ்திக்ஃபார்களை ஓதிவிட்டால் மலக்குமான அனைவரும் அவர் வரவழைப்பான். இதோ பாருங்கள் என்ற அடியாரை ஏதோ ஒரு சூழ்நிலையின் காரணமாக தௌபா பாவம் செய்து விட்டார்.
தவறுதலாக மறதியாக ஏதோ ஒரு சூழ்நிலையின் காரணமாக ஒரு பாவத்தை அவர் செய்து விட்டார். பிறகு என்னுடைய ஞாபகம் அவருக்கு வந்துவிட்டது, என்னுடைய அச்சத்தின் காரணமாக இப்பொழுது எனக்கு தௌபா செய்கின்றார், இதோ பாருங்கள் அடியார் என்பதாக நம்மை பார்த்து யார் தௌபாக்கள் அல்லாஹ் செய்கின்றார், இஸ்திக்ஃபார்கள் செய்கின்றார்களோ அவரை பார்த்து அல்லாஹ் பெருமையாக சந்தோஷமாக மலக்குமாருடைய சபையில் அல்லாஹ் பேசுகின்றான். நாம் செய்த குற்றங்களை அல்லாஹ் மறந்து விடுகின்றான், மறைத்து விடுகின்றான். இதோ பாருங்கள், என்னுடைய அடியார் எனக்கு தௌபா செய்கின்றான், நான் அவர்களை மன்னித்து விடுகின்றேன், நீங்கள் தான் சாட்சி என்பதாக மலக்குமாரை சாட்சி அல்லாஹ் அமர்த்துகின்றான். அருமையானவர்களே, நாம் செய்த குற்றங்களுக்காக வேண்டி, நாம் செய்த தவறுகளுக்காக நாம் மன்னிப்பு கேட்கக்கூடிய தருணத்திலே நம்முடைய இறைவன் நம்மை பற்றி பெருமை பாராட்டி பேசுகின்றான் என்றால் இந்த அமலுக்கு எவ்வளவு பெரிய பவர் இருக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே இப்படி ஒரு ஆயத்தை சொல்கின்றான். ஃபகுல்து அஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் இன்னஹு கான கஃபாரா. நூஹ் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமுதாயத்துக்கு சொன்ன வார்த்தைகள் சொல்கின்றார்கள். ஃபகுல்து அஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் இன்னஹு கான கஃபாரா. நீங்கள் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்யுங்கள், இஸ்திக்ஃபார் செய்யுங்கள், இன்னஹு கான கஃபாரா, அல்லாஹ் உங்களுடைய பாவங்களை கண்டிப்பாக மன்னிப்பான். வயுர்சில் ஸமா அலைக்கும் மித்ராரா. அது மட்டுமல்ல, நீங்கள் செய்கின்ற அந்த தௌபாக்களின் காரணமாக மலைகளை, மலையுடைய மேகங்களை அல்லாஹ் உங்களின்பால் கொண்டு வருவான். இன்றைய காலகட்டத்தில் பார்த்தால் மழைகள் மிகவும் குறைந்து போய்விட்டது. எல்லோரும் பேசிக் கொள்கின்றோம், சென்ற வருடத்தை விட இந்த வருடம் மழை இல்லை என்பதாக. நாம் செய்கின்ற தௌ நாம் செய்கின்ற பாவங்கள் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நாம் செய்கின்ற அந்த தவறின் காரணமாக எந்த ஒரு பாவம் அறியாத கால்நடைகள் பாதிக்கப்படுகின்றது, பறவைகள் பாதிக்கப்படுகின்ற நீர் இல்லாமல். ஒரு மனிதன் செய்கின்ற தவறு இருக்கின்றது ஒரு சமுதாயத்தை பாதிக்கும். நாம் செய்த குற்றத்தின் காரணமாக மழைகள் இல்லாமல் போகின்றது. சொல்கின்றார்கள், நீங்கள் தௌபா செய்தால் மலைகள் உங்களை தேடி வரும், மலையுடைய மேகங்கள் உங்களை தேடி வரும். வயும்திதுக்கும் பிஅம்வாலி வ பனீன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா செல்வங்களையும் குழந்தைகளையும் குழந்தை பாக்கியத்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இரண்டு விதமான தன்மைகளை கொண்டு அல்லாஹ் வர்ணிக்கின்றான். ஒன்று அலங்காரம் என்பதாக சொல்கின்றான், இன்னொன்று சோதனை என்பதாக சொல்கின்றான். பணங்காசுகள் கொடுத்து விட்டால், சம்பாதித்து விட்டால் நாம் நிம்மதியாக இருந்து விட முடியும் என்பதா இல்லை. குழந்தை பாக்கியம் நமக்கு கிடைத்து விட்டால் நாம் நிம்மதியாக இருந்து முடியும் என்பதா இல்லை. குழந்தை பாக்கியம் பெற்றிருந்தாலும் சரி, உலகத்திலே செல்வங்களை நாம் பெற்றிருந்தாலும் சரி, நம்முடைய வாழ்க்கையில் நிம்மதி இல்லாமல் போவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது.
அது குழப்பங்கள், பிரச்சனைகள் என்றால் அல்லாஹ் குர்ஆன் சொல்கின்றான். அப்பேற்பட்ட சூழ்நிலை உண்டாகக்கூடாது என்றால் ஒயும்திதுக்கும் பிஅம்வாலி வபனீன் அல்லாஹ் சொல்கின்றான், இஸ்திக்ஃபார் செய்யுங்கள், உங்களுடைய சொத்து செல்வங்கள் உங்களுக்கு பிரச்சனையாக வராது, உங்களுக்கு குழப்பமாக அது வராது, உங்களுக்கு தீங்கு தீங்கு செய்யக்கூடியதாக அந்த சொத்து செல்வங்களும் குழந்தை பாக்கியம் வராது. அருமையானே, நாம் நம்முடைய பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்கவில்லை என்றால், அல்லாஹ்விடம் நாம் தௌபா செய்யவில்லை என்றால், அல்லாஹ் கொடுத்த பாக்கியமாக இருக்கக்கூடிய அந்த குழந்தை பாக்கியம் இருக்கின்றது நமக்கு சோதனைகளாக பிரச்சனைகளாக கண்டிப்பாக வரும். ஒரு பெரியாருடைய வாழ்க்கை சொல்கின்றார்கள், அவருடைய பிள்ளை செய்த தவறுக்காக வேண்டி அந்த பிள்ளை அவனுக்கு அந்த பெற்றோருக்கு சோதனையாக இருப்பதற்காக வேண்டி சுமார் இரண்டு ஆண்டு காலங்கள் தௌபா செய்தார்களாம். அந்த தௌபாவுடைய பலன் அந்த பிள்ளை சாலிஹான பிள்ளையாக மாறிவிடும் என்பதாக சொல்கின்றார்கள். நம்முடைய பிள்ளைகள் சரியில்லையா, நம்முடைய மனைவி மக்கள் சரியில்லையா, நமக்கு கீழாக இருக்கக்கூடிய நபர்கள் சரியில்லையா, அதற்கு காரணம் நாம் தான். நாம் செய்கின்ற தவறுகள் தான் அவர்கள் சரியில்லாமல் போவதற்கு காரணம். இவர்கள் எல்லாம் சரியாக வேண்டும் என்றால் அல்லாஹ் குர்ஆன் சொல்கின்றான், வயும்திதுக்கும் பிஅம்வாலி வபனீன், இஸ்திக்ஃபார் செய்யுங்கள், இதெல்லாம் சரியாக ஆகும். அது மட்டுமல்ல, வஜஅல் லக்கும் ஜன்னாத்தி வஜஅல் லக்கும் அன்ஹாரா, அல்லாஹ் சொல்கின்றான், சொர்க்கத்தை அல்லாஹ் ஒரு பூஞ்சோலையாக இருக்கக்கூடிய தோட்டங்களை, துறவுகளை, விவசாய பசுமையை அல்லாஹ் தருகின்றான். அது மட்டுமல்ல, அதற்குண்டான நீர்நிலைகளை அல்லாஹ் சுப்ஹானஹு உண்டாக்கி தருகின்றான். அருமையானவர்களே, நாம் செய்கின்ற பாவங்கள் தான் பசுமைகள் குறைந்து போய்விட்டது, நீர்நிலைகள் எல்லாம் இல்லாமல் போனது நாம் செய்கின்ற குற்றங்கள் தான். அந்த குற்றங்களுக்கு நாம் இஸ்திக்ஃபார் செய்யாத காரணமாக தான் இவ்வளவு பெரிய பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கின்றது. பிரச்சனைகள், குழப்பங்கள், சந்தோஷம் இல்லாத வாழ்க்கைகள் எல்லாம் நம்மை பாதுகாக்க வேண்டும். ஏதோ தவறுதலாக செய்துவிட்ட பாவங்கள், அந்த பாவங்களுக்கு நாம் அல்லாஹ்விடம் கண்டிப்பாக இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும். இஸ்திக்ஃபார் செய்தால் மட்டும்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையிலே சந்தோஷத்தை அல்லாஹ் மகிழ்ச்சியை தருவான். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கின்றார்கள், இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிற ஹதீஸ், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மன் லஸிமல் இஸ்திக்ஃபார ஜஅலல்லாஹு லஹு மின் குல்லி தீகின் மக்ரஜா. யார் தன்னுடைய வாழ்க்கையில் இஸ்திக்ஃபார் செய்வதை அவசியமாக்கிக் கொள்கின்றாரோ, தன்னுடைய வாழ்க்கையில் யார் வளமையாக ஆக்கிக் கொள்கின்றாரோ, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்பேற்பட்ட நெருக்கடி அவருக்கு வந்தாலும் சரி, அந்த நெருக்கடியிலிருந்து வெளிவரக்கூடிய ஒரு வழியை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த நபருக்கு உருவாக்கி தருகின்றான். கஷ்டங்கள் வந்துவிட்டது, சிரமங்கள் வந்துவிட்டது, நீ இஸ்திக்ஃபார் செய்தால் அந்த சிரமங்களிலிருந்து நீ எப்படி வர வேண்டும்? நமக்கு ஒரு சிரமம் ஏற்பட்டு விட்டால் யாரை பார்க்க வேண்டும், யாரிடத்தில் கையேந்த வேண்டும், நம்முடைய தேவைகளை நாம் எப்படி பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும் என்றால் நாம் முயற்சி செய்கின்றோம். ஆனால் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்கின்றார்கள், உனக்கு சிரமம் ஏற்பட்டு விட்டால், கஷ்டங்கள் ஏற்பட்டு விட்டால், நோய் நொடிகள் ஏற்பட்டு விட்டால் நீ இஸ்திக்ஃபார் செய். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதிலிருந்து நீ மீண்டு வர வரக்கூடிய அந்த வழிமுறை அல்லாஹ் உனக்கு காட்டி தருகின்றான்.
வமின் குல்லி ஹம்மின் ஃபரஜா வயர்சுகு மின் ஹைஸு லா யஹ்தஸிப். எல்லா விதமான கவலைகளையும் அல்லாஹ் போக்குகின்றான். உள்ளத்தில் விதமான கவலை, இந்த பிரச்சனை நாம் எப்படி தீர்க்கப் போகின்றோம், இது சரியில்லை, இந்த இந்த விஷயத்தை நாம் எப்படி பூர்த்தி செய்ய போகின்றோம், இதை நாம் எப்படி சரி செய்ய போகின்றோம் என்பதாக நாம் நம்முடைய உள்ளங்களில் பெரும் கவலையில் இருக்கின்றோம். நாம் இஸ்திக்ஃபார் ஓதிவிட்டால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த கவலைகளை அல்லாஹ் முழுமையாக போக்கிவிடுகின்றான். வயர்சுகு மின் ஹைஸு லா யஹ்தஸிப். அது மட்டுமல்ல, அறியாத புறத்திலிருந்து அல்லாஹ் உங்களுக்கு ரிஸ்கை தருகின்றான். எங்கிருந்து வருகின்றது, யார் தருகின்றார், எப்படி தந்தார், நம்முடைய தேவை எப்படி பூர்த்தி செய்து என்ப செய்யப்பட்டது என்பதால் நமக்கு தெரியாது. ஆனால் நாம் எந்த கவலையில் இருக்கின்றோமோ, எந்த சிரமத்தில் இருக்கின்றோமோ அந்த சிரமம் போக்கிவிடும். அதற்குண்டான தீர்வுகள் நமக்கு கண்டிப்பாக கிடைத்துவிடும். எப்பொழுது நாம் நம்முடைய வாழ்க்கையில் எப்பொழுது இஸ்திக்ஃபாரை அவசியமாக்கிக் கொள்கின்றோமோ, இஸ்திக்ஃபார்களை நாம் எந்த அளவுக்கு அதிகமாக செய்கின்றோமோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் நிம்மதி தருவான் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் நாம் செய்கின்ற பாவங்களுக்கு நாம் இஸ்திக்ஃபார்கள் செய்யாமல் இருப்பதுதான் நம்முடைய வாழ்க்கையில் நாம் இன்பமாக சந்தோஷமாக வாழாமல் போனதற்கு, நெருக்கடியிலே, சிரமத்திலே, துன்பத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருப்பது காரணம். பல இஸ்திக்ஃபார் இருக்கின்றது. ஹதீஸ் நாம் பார்க்கின்றோம். அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அத்தூபு இலைஹ் என்பதாக சொல்லப்படுகின்ற இஸ்திக்ஃபார், அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று சொல்லப்படுகின்ற சுருக்கமான இஸ்திக்ஃபார். இப்படியாக ஹதீஸ்களிலே பல இஸ்திக்ஃபார் இருக்கின்றது. சய்யிதுல் இஸ்திக்ஃபார் என்பதாக சொல்லி சொல்லக்கூடிய ஒரு இஸ்திக்ஃபார் ஹதீஸிலே வருகின்றது. அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த ஹலக்தனி வ அனா அப்துக வ அனா அலா அஹதிக வ வஅதிக மஸ்ததஅது அஊது பிக மின் ஷர்ரி மா சனஅது அபூ லக பினிஅமதிக அலை வ அபூ பிதம்பி ஃபக்ஃபிர் லி ஃபஇன்னஹு லா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த. இந்த இஸ்திக்ஃபார் இருக்கின்றது. இஸ்திக்ஃபார்கள் எல்லாம் சிறந்தது. சய்யிதுல் இஸ்திக்ஃபார் என்பதாக சொல்கின்றார்கள். அஃதல் இஸ்திக்ஃபார் என்பதாக ஹதீஸ் வருகின்றது. அருமையானவர்களே, நாம் நம்முடைய வாழ்க்கையிலே தவறுதலாக அறியாமல் குடும்பத்துடைய சூழ்நிலை, உலகத்துடைய அந்த சூழ்ச்சியில் நாம் அகப்பட்டுக் கொண்டு நாம் பாவங்களை செய்து கொண்டிருக்கின்றோம். குறைந்தபட்சமாக நாம் அல்லாஹ்விடத்தில் அதிகமாக அதிகமாக நம்முடைய நாம் நம்முடைய வாழ்க்கையில் செய்த அந்த பாவங்களுக்காக வேண்டி ஒவ்வொரு நாளும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி செய்தது கொண்டு நூறு தடவைகள் அதற்கும் மேலாக நாம் இஸ்திக்ஃபார் செய்வோம். கண்டிப்பாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் சந்தோஷத்தையும் நிம்மதியும் தருவான். அப்படிப்பட்ட அந்த சமுதாயமாக அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. வாஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுன்னத்து.